எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் தம்பி மணி யூடியூப் சேனல். இன்று நாம் காண இருப்பது தைப்பூசம். Tamil மாதமான தை மாதம் வரும் பூச நட்சத்திரம் தொடர்புடைய ஒரு முக்கியமான ஒரு விழா. முருகர் பக்தர்கள் மிகுந்த பக்தியுணர்வுடன் கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் முக்கியத்துவம் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். இந்த நாளில் முருகன் தனது தந்தையான சிவபெருமானிடம் இருந்து வேல் பெற்றதாக நம்பப்படுகிறது. அறிவு மற்றும் வெற்றியை குறிக்கும் முருகன் பக்தர்களுக்கு அறிவும் தீமைகள் மீது வெற்றியும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. பவித்திரமான விரதங்கள். பக்தர்கள் உடல் மற்றும் மன உறுதியை கடைபிடித்து காவடி எடுத்தல், உண்ணாவிரதம், வெள்ளை உடை அணிதல் போன்ற விரதங்கள் மேற்கொள்கிறார்கள். காவடி எடுத்தல். பக்தர்கள் தங்களது வேண்டுதலுக்காக கந்த புராணம் பாடல்களுடன் காவடி தூக்கி செல்கிறார்கள். வேல் கட்டுதல். சிலர் தங்கள் மொழிய அல்லது உடல் வேறு உறுப்புகள் வேல் குத்துதல் போன்றவற்றை குத்தி தெய்வ பக்தியை வெளிப்படுத்துகிறார்கள். அபிஷேகம் மற்றும் வழிபாடு. முருகன் கோயில்களில் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தன காப்பு உள்ளிட்ட சிறப்பு பூஜை நடத்தப்படுகின்றன. பழனி, திருச்செந்தூர், சபரிமலை, கூலாலம்பூர், 10 கேவுகள், சிங்கப்பூர் போன்ற முக்கிய முருகன் கோயில்கள் மிகுந்த சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் நம்மை என்ன சொல்லிக் கொடுக்கிறது? தன்னடக்கம் மற்றும் கட்டுப்பாடு, மன தூய்மை மற்றும் பக்தி, துன்பங்கள் தாங்கும் சக்தி, பகைவனை இல்லாமல் வாழும் போக்கு. பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் என்பது கடக ராசியில் அமைந்துள்ளது. இது பீட்டா கேன்சரி போன்ற நட்சத்திரங்கள் கொண்ட, டெல்டா கேன்சரி போன்ற நட்சத்திரங்கள் கொண்ட புஷ்யா அல்லது பூசம் எனப்படும் நட்சத்திர குழு. இது சர்போஸ் கிளஸ்டர் அழைக்கப்படும் நட்சத்திர கூட்டத்தின் அருகில் உள்ளது. பூச நட்சத்திரம் வானத்தில் ஒளியுடன் காணப்படும் நட்சத்திரமாகும். தை மாதம் மற்றும் பூச நட்சத்திரம் காலநிலை தொடர்பு. தை மாதம் ஜனவரி பிப்ரவரி என்பது தெற்கு கோளத்தில் கோடை ஆரம்பிக்கும் காலம். இந்த நேரத்தில் பூச நட்சத்திரம் வானில் ராத்திரி நேரத்தில் தெளிவாக தெரியும். நட்சத்திரங்களின் இயக்கம் மற்றும் பூமியின் சுழற்சி காரணமாக பூசம் மாதம் ஒரு முறை நிலை வளர்ச்சியின் போது அதிக முக்கியத்துவமாக கருதப்படுகிறது. பூச நட்சத்திரத்தின் ஆற்றல் மற்றும் அறிவியல் தொடர்பு. பூசம் சந்திர பகவானை ஆளப்படும் நட்சத்திரம் என்பதால் இது மன அமைதியை குறிக்கும் என ஜோதிட ரீதியாக கூறப்படுகிறது. வானியல் ரீதியாக பூச நட்சத்திரம் மிக தொலைவில் இருந்தாலும் அதன் ஒளி நமது வளிமண்டல மாசுபாடு குறைவாக இருக்கும் நாட்களில் தெளிவாக காணப்படும். நிலவை சுற்றியுள்ள ஆற்றல் மற்றும் பூச நட்சத்திரம் தொடர்பு காரணமாக இந்த காலத்தில் மழை அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்கும். பூச நட்சத்திரம் மற்றும் மனித உடல் தொடர்பு. பூச நட்சத்திரம் காலநிலை மாற்றத்துடன் தொடர்பு கொண்டுள்ளது என்பதால் இது உணவு பழக்க வழக்கங்கள், நோய் தொற்றுகள், மனித மனநிலைகள் மாற்றம் போன்றவற்றை தாக்கம் செலுத்தும். Tamil பரம்பரையில் பூச நட்சத்திர நாளில் சிறப்பு உணவுகள், விரதங்கள் மற்றும் பக்தி வழிபாடு நடைமுறையுள்ளன. அறிவியல் ரீதியாக பார்த்தால் பூச நட்சத்திரம் ஒரு தெளிவாக காணக்கூடிய நட்சத்திர குழு. அதே சமயம் வானில் காலநிலை மற்றும் மனித உடலில் மாற்றங்கள் என்பவற்றில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. முருகர் பிறந்த நட்சத்திரம் என்பது வாழ்வியல் மற்றும் ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவமாக கருதப்படுகிறது. முருகன் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார் தெரியுமா? முருகன் விசாகம் நட்சத்திரம் பிறந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. விசாகம் என்பது துலம் மற்றும் விருச்சக ராசிகளில் காணப்படும் ஒரு சக்தி வாய்ந்த நட்சத்திரமாகும். இது ஜோதிட ரீதியாக மிகுந்த ஆற்றல், வீரத்தன்மை, அறிவு மற்றும் போராட்ட சக்தியை குறிக்கும். அறிவியல் ரீதியாக விசாக நட்சத்திரம் என்பது துலா மற்றும் விருச்சிக ராசிகளில் உள்ள ஒரு முக்கிய நட்சத்திர குழு. இது அல்பா லிப்ரா, பீட்டா ஸ்கார்பி போன்ற நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. இந்த நட்சத்திரம் வானிலை ரீதியாக ஒளி வீச்சு அதிகமுள்ள நட்சத்திரங்களின் கூட்டம். முருகன் விசாக நட்சத்திர உறவு. வீரம், போராட்டம். முருகன் யுத்த கடவுள் என்பதால் விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததற்கு இது பொருந்தும். ஆற்றல், அறிவு. விசாக நட்சத்திரக்குரியவர்கள் வீரமும் கூர்மையான அறிவும் கொண்டவர்கள் என்கிறது ஜோதிடம். தெய்வீக சக்தி. முருகன் தனது வேலால் சூரபத்மனை அழித்து இது விசாகத்தின் ஆற்றல் என சொல்லப்படுகிறது. விசாக நட்சத்திரம் கொண்டவர்கள் அதிக நீதி உணர்வு, தன்னம்பிக்கை, தியாக உணர்வு கொண்டவர்கள். போர் சாதனங்கள், ஆன்மீக வழிகாட்டுதல் ஆகியவற்றில் ஈடுபடுபவர்கள். பெரிய செல்வாக்கு மற்றும் மகத்தான செயல்கள் செய்யும் ஆற்றல் பெற்றவர்கள். விசாக நட்சத்திரத்தில் முருகன் உற்சவம். விசாக நட்சத்திரம் உள்ள நாட்களில் முருகன் கோவில்களில் சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. வைகாசி விசாகம். சித்திரை மாதம் விசாகம் நட்சத்திரம் வரும் நாள். இது முருகனின் அவதார நாளாக கொண்டாடப்படுகிறது. அருணகிரிநாதர், கந்த சஷ்டி கவசம் போன்றவற்றை முருகன் விசாக நட்சத்திர தெய்வீக சக்தி எடுத்துரைக்கின்றன. முருகன் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தால் அவரின் வீரம், ஆன்மீகம், யுத்த கலை, மக்கள் மீது உள்ள கருணையும் தனித்துவமானது. விசாகம் கொண்டவர் பெரும்பாலும் தீவிரமான எண்ணங்கள், சாதனைகள், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றை அதிக ஈடுபாடு கொள்வார்கள். முருகன் பிறந்த நட்சத்திரம் தொடர்பாக புராணங்களில் இரண்டு முக்கிய கருத்துக்கள் உள்ளன. விசாக நட்சத்திரம் முருகனின் பிறந்த நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் என்பது முருகனின் பிறந்த நட்சத்திரம் பொதுவாக ஏற்கப்படுகிறது. வைகாசி விசாகம். சித்திரை மாதம் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் வரும் நாள் முருகனின் அவதார நாளாக கொண்டாடப்படுகிறது. முருகன் வீரத்தையும் யுத்த கலையும் ஞானத்தையும் குறிக்கிறார். விசாக நட்சத்திரம் இந்த குணாதிசயங்கள் தரும் என ஜோதிட ரீதியாக நம்பப்படுகிறது. பூச நட்சத்திரம் முருகனின் கருணைத்தன்மை குறிக்கலாம். பூசம் நட்சத்திரம் என்பது சிலர் கூறும் மன அமைதி, அறிவை, தெய்வீகத்தை, தியான சக்தியை குறிக்கும். சில புராணங்களுடைய முருகனின் கிருபை, ஆசீர்வாத சக்தி பூச நட்சத்திரத்தின் மூலம் வெளிப்படுகிறது. முதன்மையான கருத்து, முருகன் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார் என்பதே பரவலான நம்பிக்கை. பூச நட்சத்திரம் இது முருகனின் ஆன்மீக சக்தியை குறிக்கலாம். ஆனால் அவதார நாளாக அங்கீகரிக்கப்படவில்லை. முக்கியமானதாக முருகன் பிறந்த நாளாக வைகாசி விசாகம் கொண்டாடப்படுவதால் விசாக நட்சத்திரமே அவருடைய பிறந்த நட்சத்திரமாக அதிகம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. தைப்பூசம் வரலாறு முக்கியமான கதை. தைப்பூசம் என்பது முருகனின் வீரத்தையும் அருளையும் பக்தர்களின் தியாகத்தையும் உணர்த்தும் மிக முக்கியமான திருவிழாகும். தைப்பூசம் உறவு செய்த கதை. தெய்வங்களை பாதுகாக்க அசுரர்கள் சூரபக்தன், சிங்கமுகன், தருகன் மாபெரும் தொல்லை கொடுத்து கொண்டிருந்தனர். இந்த அசுரர்களை அழிக்க தெய்வங்கள் சிவனை சரணடைந்தன. சிவன் தெய்வங்களை இறக்கி தனது சக்தியால் ஒரு ஒளியை உருவாக்கி அதிலிருந்து முருகனை பிறக்க செய்தார். முருகன் பெரிய யுத்த வீரராக வளர்ந்து அசுரர்களை அழிக்க தயாராக இருந்தபோது அவர் தந்தை சிவபெருமான் தைப்பூசம் அன்று அவருக்கு வேல் அளித்தார். முருகனுக்கே வேல் கிடைத்த நாள் தை மாதம் பூச நட்சத்திரம் அன்று பரவசமான சக்தியுடன் பார்வதி தேவி தனது சக்தியை வேலாக உருவாக்கி முருகனுக்கு அளித்தார். இந்த வேல் ஞானம், வீரம், தீமை அளிக்கும் சக்தி ஆகியவற்றை குறிக்கும். இந்த வேலின் மூலம் முருகன் சூரபக்தனை அழித்து தெய்வங்களை மீட்டார். இந்த கதையின் முக்கிய செய்தி, அறிவும் வேல் பக்தியும் இருந்தால் எந்த கொடிய சூழ்நிலையும் வெல்லலாம். தீமை அழிந்து நன்மை பல்லாண்டு வாழும் என்பதற்கான அடையாளம். தைப்பூச பக்தரின் தியாகத்தை, தன்னடக்கத்தை வெளிப்படுத்தும் நாள். இதனால்தான் தைப்பூச முருகனுக்கு முக்கிய திருவிழா என கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம்னா சிவன், அதாவது முருகனோட தந்தை வேல் பெற்ற நாள். வேல்னா என்னன்னா அறிவு, தைரியம், ஒழுக்கம், இவெல்லாம் தான் அந்த வேல் அடங்கியிருக்கும். இதை தந்தை மகனுக்கு கொடுத்த நாள் தைப்பூசம். அதனால் தைப்பூசம் அன்னைக்கு உங்களோட அப்பாவை நீங்கள் வணங்கினாலே முருகனை வணங்குறதுக்கு சமம். தந்தையை தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பார்கள். அது தைப்பூசம் நிரூபிக்கும் தான் அந்த நாளை கொண்டாடுறோம். முருகன் பிறந்தது விசாக நட்சத்திரம் சொன்னாலும் தைப்பூசத்தோட இதோட விஷயம் இதுதான். நீங்கள் தைப்பூசம் அன்னைக்கு வானத்தில் காலையில் பார்த்தீங்கன்னா சூரியன் பக்கத்தில் ஒரு நட்சத்திரம் கிட்ட தெரியும். வெறும் கண்ணாலையும் பார்க்கலாம், சில பேர் கேமராவை ஜூம் பண்ணியும் பார்க்கலாம், கண்டிப்பாக தெரியும். அதான் தைப்பூசத்தோட இது. நீங்கள் முருகர் பக்தராக இருக்கிறவங்களுக்கு தெரியும் தைப்பூசம் ஏன் கொண்டாடணும்னு. நம்ம அறிவு ஒழுக்கம், இந்த மாதிரி தைரியம், நம்பிக்கை இதெல்லாம் வர்றதுக்கு முருகனை வணங்கினா இதெல்லாம் கிடைக்கும் நம்பிக்கை. அதே மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் தந்தை, உங்கள் அப்பா அவரையும் வணங்குங்க. அவர் முருகன் வந்து அவரோட அப்பா சிவனை வணங்கினார், அவர்கிட்ட இருந்து அறிவை பெற்றார், வேலை பெற்றார். அதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் தந்தையிடம் வந்து ஒழுக்கம், அறிவு, அனுபவம் இதெல்லாம் பெற வேண்டிய நாள், ஆலோசனை பெற வேண்டிய நாள். தைப்பூசம் அன்னைக்கு தயவு செஞ்சு உங்கள் அப்பாவுக்கு ஒரு நன்றியை சொல்லுங்கள். நன்றி. தொடர்ந்து நமது யூடியூப் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்காதீங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய அப்டேட் வர இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த வீடியோ பிடித்தால் லைக் பண்ணுங்கள், ஒரு தம்ஸ் அப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.